ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு இறை சமாதானத்தோடு சுகமாயிருங்கள். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் நூற்றி இருபத்தி இரண்டு வசனம் ஏழு. உன் கோட்டைகளுக்குள் அமைதி நிலவுவதாக, உம் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக. இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, திருப்பாடல் நூற்றி இருபத்தி இரண்டு ஏழு என்பதே இன்றைய வாக்குத்தத்தமாகும். நீங்கள் சமாதானத்தை எப்படி கண்டுபிடித்து அதை அனுபவிக்க முடியும்? உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர் உம்மையே நம்பியிருக்கின்றபடியினால் நீர் அவரை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று விவிலியம் கூறுகின்றது. இயேசு கிறிஸ்துவே சமாதான பிரபு என்றும் விவிலியம் கூறுகின்றது. இயேசு சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே செய்த தியாகத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கினார் என்றும் விவிலியம் கூறுகின்றது. ஆகவே இன்று சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கான நம்பிக்கை உங்களுக்கு இயேசுவிடம் இருக்கின்றது. புகழ்பெற்ற பாடகர் ஒருவர் சமாதானத்தை அனுபவிப்பதற்காக உலகம் முழுவதும் பயணம் செய்தார். போதை மருந்து உள்பட எல்லாவற்றையும் முயற்சித்து பார்த்தும் சமாதானத்தை காண முடியவில்லை. நாங்கள் செய்கிறதை நீயும் செய், அப்போது உனக்கும் சமாதானம் கிடைக்கும் என்று ஒவ்வொருவர் தரப்பினர் சொல்வதையும் கேட்டு மாறிக்கொண்டே இருந்தார். இறுதியாக அவரை சாத்தானின் கோயிலுக்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கே இருட்டாக இருந்தது. பலிபீடத்தின் அருகே நின்ற பூசாரி சமாதானம் வேண்டுமென்றால் விரலை வெட்டி இரத்தத்தை ஊற்ற வேண்டும் என்று கூறினார். அந்த பாடகர் தயங்காமல் தன் விரலை வெட்டி இரத்தத்தை ஊற்றினார். சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்காக மிகுந்த வலியையும் அவர் தாங்கினார். போதுமான இரத்தம் சிந்தப்படவில்லை என்று கூறிய பூசாரி இன்னொரு விரலையும் வெட்டும்படி அவரிடம் கூறினார். பாடகர் பூசாரி கூறியபடியே இன்னொரு விரலையும் வெட்டினார். ஆனாலும் அவருக்கு சமாதானம் கிடைக்கவில்லை. மிகுந்த சஞ்சலத்தோடு எனக்கு எப்படி சமாதானம் கிடைக்கும் என்று கூக்குரலிட்டபடியே அவர் தெருக்களின் வழியாக ஓடினார். தெருவில் ஒருவர் அவருக்கு சமாதான பிரபுவாகிய இயேசுவை குறித்தும் அவர் சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஏற்கனவே தம் இரத்தத்தை எப்படி சிந்தினார் என்பதையும் குறித்து கூறினார். அவருடைய பாவங்களை கழுவும் வல்லமை இயேசுவின் இரத்தத்திற்கு இருக்கின்றது என்பதையும் விவரித்தார். அந்த பாடகர் உடனடியாக தெருவில் முழங்கால் படியிட்டு, இயேசுவே சமாதான பிரபுவே, என் உள்ளத்திற்குள் வாரும் என்று கூப்பிட்டார். இயேசு அவருடைய ஆவிக்குள் வந்தபடியினால் இயேசுவின் சமாதானம் அவருக்குள் பாய்ந்தது. அவர் மிகவும் சுகமாய் உணர்ந்தார். பின்னர் அவர் இயேசுவை குறித்து பாடுவதற்கு தொடங்கினார்.
தன்னுடைய இரண்டு விரல் விரல்களை இழந்த பொழுதிலும் இயேசு எனக்கு எல்லாவற்றையும் அருளினார் என்று கரங்களை உயர்த்தி சாட்சி கூறினார். பிரியமானவர்களே, இயேசுவின் சமாதானம் உங்களுக்குள் வரும் பொழுது நீங்கள் இவ்வுலகில் பாதுகாப்பாய் உணர்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக ஆளுகை செய்வார். சகலமும் நன்மைக்கேதுவாகவே நடக்கும். புயலின் நடுவிலும் இயேசு நின்று இரையாதே, அமைதியாய் இரு என்று கூறுவார். சீரும் புயலும் அமரும், படகு மறுகரையை அடையும். இந்த சமாதான பிரபு உங்கள் வாழ்க்கைக்குள்ளும் வருவதற்கு ஆயத்தமாய் இருக்கின்றார். அவரே உங்களுக்கு சமாதானமும் சுகமுமாய் இருப்பார். சமாதானமும் பாதுகாப்பும் சமாதான பிரபுவாகிய இயேசுவுக்குள் மட்டுமே உள்ளது. ஆகவே உங்கள் வாழ்க்கையை அவர் முழுவதும் பொறுப்பெடுத்து கொள்ள அனுமதியுங்கள். சீறுகின்ற புயலையும் அவர் அமர்த்துவார். நீங்கள் சுகமாய் தங்கும்படி செய்வார். சமாதான பிரபுவாகிய இயேசு உங்களுக்குள் இருப்பதால் இன்று நீங்களும் களி கூர்ந்து சங்கீதம் பாடலாம். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, நீர் கொடுத்த அருமையான வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். என்னுடைய பாவங்களுக்காக உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தை சிலுவையில் சிந்தியதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். ஆண்டவரே, என்னை உம்முடைய இரத்தத்தினால் கழுவி என் பாவங்கள் எல்லாவற்றையும் அகற்ற வேண்டுமென ஜெபிக்கின்றேன். எந்த பாவமும் இருளும் என்னில் காணப்படாதிருப்பதாக. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று உம்முடைய வசனம் கூறுகின்றது. என்னை விடுவித்து பூரணப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி. எல்லா புத்திக்கும் மேலான உம்முடைய சமாதானம் என் இருதயத்தை ஆளுகை செய்வதாக. நான் எப்போதும் உம்முடைய சமாதானமான பிரசன்னத்திற்குள் சுகமாய் தங்குவதற்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் சமாதானத்தின் நாளாக அமைவதாக. Praise the Lord.